மேஷம் ராசிபலன். குடும்பம் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிப்பார்கள். நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் வழிகாட்டிகள். அவர்கள் உங்களுக்கு வழிகாட்டும் ஒளியாக இருப்பார்கள். நீங்கள் அவர்களிடம் ஆலோசனை கேட்க வேண்டும். உங்கள் தனிப்பட்ட லாபத்திற்காக நீங்கள் செய்து கொண்டிருந்த அனைத்து விஷயங்களிலிருந்தும் இது வரவேற்கத்தக்க மாற்றமாக இருக்கலாம். இந்த மாற்றம் பற்றிய பேச்சு நடக்கும். உங்கள் வேலையில் சரியான ஒப்பந்தங்களை செய்வதில் நீங்கள் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். ரிஷபம் ராசிபலன். இன்று நீங்கள் சில விஷயங்களால் மிகவும் போராடுகிறீர்கள். நல்ல நபர்கள் உங்களுக்கு உதவ முன்வருவார்கள். மற்றவர்களிடம் உதவி கேட்பதை நீங்கள் தவறாக உணர வேண்டாம். நீங்கள் ஒருபோதும் சந்திக்காத நபர்களிடமிருந்து கூட உதவியை பெறலாம். அவர்களுக்கு உங்கள் நன்றியை தெரிவிப்பதை உறுதி செய்யுங்கள். இன்று குழப்பம், கோபம் போன்றவை ஏற்படுவதற்கு ஒரு பெரிய சூழ்நிலை உள்ளது. உங்களுக்கு எதுவும் சரியாக தெரியாவிட்டால் எந்த நடவடிக்கையும் எடுப்பதற்கு முன்பு உங்கள் சந்தேகங்களை தெளிவுபடுத்துங்கள். மிதுனம் ராசிபலன். உங்களுக்கான வேலை அதிகமாக இருந்தாலும் செய்ய வேண்டிய செயல்களை அன்றைய தினமே செய்ய வேண்டும். நீண்ட நாட்களாக உங்கள் மனதில் பாதிப்பை ஏற்படுத்திய உணர்விலிருந்து இறுதியாக விடுபட வேண்டும். உங்களுக்கு வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். தெருக்களில் உள்ள குப்பைகளை அகற்றும் பணியாளர்களின் விசித்திரமான செயல்கள் உங்களை பாதிக்கலாம். ஆனால் தேவைப்பட்டால் மட்டுமே அவர்களிடம் பேசி உதவியை பெற்றுக் கொள்ளுங்கள். கடகம் ராசிபலன். உங்கள் வார்த்தைகளால் இன்று உங்களுக்கு நல்லது நடக்கும். கனிவான பேச்சுகள் உங்களது காயங்களை ஆற்றுவதுடன் உங்களுக்கு ஆறுதலையும் தரும். முந்தைய ஆண்டுகளின் காயங்கள் மறைந்துவிடும். மக்கள் இன்று உங்களை புதிய மரியாதையுடன் பார்ப்பார்கள். ரகசியங்களை பாதுகாப்பதில் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள். உங்கள் புதிய நண்பர்களும் இதுபோன்று இருக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். இந்த எதிர்பார்ப்பால் உங்களுக்கு வருத்தமே ஏற்படும். ஒருவேளை நபர்களோ இடங்களோ உங்களுக்கு ஒரு மோசமான நேரத்தை நினைவூட்டலாம். மோசமான நினைவுகள் உங்களை புதிய நிலைக்கு கொண்டு செல்லும். சிம்மம் ராசிபலன். கடந்த காலங்களில் உங்கள் இதயம் பலமுறை நொறுங்கி போய்விட்டது. இதனால் உண்மையான அன்பு என்னும் கருத்தை நீங்கள் இனி நம்பப் போவது இல்லை. மேலும் இதுவே உங்களுக்கு மிகவும் சர்வசாதாரணமாக பழகி போய்விட்டது. விரைவில் உங்கள் மனம் கவர்ந்த ஒரு நபர் உங்களை ஆக்கிரமித்துள்ள தடைகளை அகற்றி உங்களை மிகவும் இலகுவாக உணரச் செய்வார். அப்போது முன்பை விட பல மடங்கு பரபரப்பாக இயங்குவதை நீங்கள் உணர்வீர்கள்.
ஆகவே நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் யாதெனில், கடினமான சூழ்நிலைகளை கொண்ட நாட்களின் முடிவில் கொஞ்சம் அமைதியும் நிம்மதியும் தான். இச்சூழலில் உங்கள் எதிர்பார்ப்பை மற்றவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக நீங்கள் உண்மையிலேயே பேச வேண்டியிருக்கும். கன்னி ராசிபலன். உங்கள் தகவல் தொடர்புகள் இன்று சற்று சிரமத்தை உண்டாக்கலாம். உங்கள் பேச்சை கேட்பவர்கள் உங்கள் பேச்சுகளில் உள்ள நேர்மையற்ற தன்மையை உணர்ந்து கொள்ளலாம். அவர்களை சரியான வழியில் கொண்டு செல்ல முயற்சி செய்யுங்கள். இது உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு உதவும். உங்கள் கஷ்டங்களை பகிர்ந்து கொள்வதால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அல்லது உங்களுடன் தொடர்புடைய ஒருவருக்கும் இன்று உங்கள் உதவி தேவைப்படும். துலாம் ராசிபலன். உங்களை பற்றி தாழ்வாக எண்ண வேண்டாம். பல வழிகளில் நீங்கள் தனித்துவம் மிக்கவர். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் திறந்த மனதுடன் இருங்கள். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீட்டில் யாராவது உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம் அல்லது மனம் தளரலாம். இந்த கடினமான கட்டத்தை கடந்து செல்ல அவர்களுக்கு உதவுவது உங்களின் கடமையாக இருக்கும். அவர்களுடனான தகவல் தொடர்பு, அவர்களின் திறமைகள் இன்று உங்களுக்கு உதவும். விருச்சிகம் ராசிபலன். உங்களின் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் உங்களுக்கு கொடுக்கும் பரிசுகளை பெற்றுக்கொள்ளவே இன்று நீங்கள் விரும்புவீர்கள். உங்கள் சாதனைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களைப் பற்றி நன்றாக உணருங்கள். நீங்கள் நிறைய விஷயங்களைச் செய்யவில்லை என்றாலும் யாரையும் ஏமாற்றாதீர்கள். உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் நன்றாக பயன்படுத்திக் கொள்வதில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் உடலாரோக்கியத்தை கண்காணியுங்கள். நீங்கள் அதை புறக்கணித்து வருகிறீர்கள். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு பெரிய கவலையை உண்டாக்க உண்மையான காரணமாக இருக்கலாம். தனுசு ராசிபலன். மற்றவர்கள் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி நீங்கள் அதிகம் கவலைப்படுகிறீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் உங்களுடன் மட்டுமே போட்டியிடுகிறீர்கள். நீண்ட காலத்திற்கு பின்னர் உங்களுக்கு மிகவும் சிறந்த நபரிடம் இருந்து இதை நீங்கள் கேட்கலாம். அவர்களிடம் பெரிய இடைவெளியை பற்றி கேள்விப்படுவது பொறாமையை தூண்டக்கூடாது. அவர்களுடன் மகிழ்ச்சியாக இருங்கள். அவர்களுக்கு வாழ்த்து தெரிவியுங்கள். நீங்கள் எங்கு தொடங்க வேண்டும் என்று நினைத்து அதற்கான பணிகளை செய்யத் தொடங்குங்கள். ஒரு நாளைக்கு ஒரு செயலை எடுத்து புத்திசாலித்தனமாக வேலை செய்ய உத்வேகம் பெறுங்கள். மகரம் ராசிபலன். பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனாலும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டிய தேவை உங்களுக்கு உள்ளது. உண்மையில் உங்களுடன் இணைந்திருந்த நபர் சில காரணத்திற்காக இனி உங்கள் வாழ்க்கையில் இணைந்திருக்கப் போவதில்லை. சமீப காலமாக உங்களை பாதித்து வரும் மன அழுத்தம் உங்கள் உடல் நிலையை பாதிக்காமல் பார்த்துக் கொள்வதில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தியானம் மற்றும் உடற்பயிற்சிகளில் ஈடுபடுவது மிகவும் நல்லது என்று பரிந்துரைக்கப்படுகிறது.
இது மன அழுத்தத்திலிருந்து வெளியே வர உங்களுக்கு உதவும். மீனம் ராசிபலன். வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைத்துள்ளதை வைத்துக்கொண்டு திருப்தி அடைவது நல்ல முடிவுதான். வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழுங்கள். உங்கள் மனதிற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அவநம்பிக்கையை குப்பை தொட்டியில் வீசுங்கள். உங்களைச் சுற்றியுள்ள அனைவரின் வாழ்க்கையிலும் நீங்கள் ஏற்படுத்தும் தாக்கத்தை அறிந்து கொள்ளுங்கள். இது உங்கள் பிறப்பிலிருந்தே உங்களுடன் இருக்கும் மனப்பான்மை மற்றும் உங்களுக்கே உரிய சிறந்த திறன்களைப் பற்றிய ஆற்றலை அறிய உங்களுக்கு வழங்கும். முன்பை போல் அல்லாமல் தற்போது இந்த உணர்வை நீங்கள் பெரிதும் விரும்புவீர்கள். விருச்சிகம் ராசிபலன். உங்களின் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் உங்களுக்கு கொடுக்கும் பரிசுகளை பெற்றுக்கொள்ளவே இன்று நீங்கள் விரும்புவீர்கள். உங்கள் சாதனைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களைப் பற்றி நன்றாக உணருங்கள். நீங்கள் நிறைய விஷயங்களைச் செய்யவில்லை என்றாலும் யாரையும் ஏமாற்றாதீர்கள். உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் நன்றாக பயன்படுத்திக் கொள்வதில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் உடலாரோக்கியத்தை கண்காணியுங்கள். நீங்கள் அதை புறக்கணித்து வருகிறீர்கள். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு பெரிய கவலையை உண்டாக்க உண்மையான காரணமாக இருக்கலாம்.